bigg boss நேர்களுக்கு வணக்கம். ஸோ அருண் ஒரு தைரியம் இல்லாதவர். அதாவது நீங்கள் ஒரு ஓப்பன் நாமினேஷன் வச்சிங்க அப்படின்னா ஈஸி டார்கெட் யாரோ அவங்கள சொல்லிட்டு போயிடுவார். அதுவே ஒரு க்ளோஸ்டான பிளேஸாக இருக்குது, யாருக்கும் தெரியாமல் நம்ம நாமினேட் பண்ணுறதா இருந்தால் ஒரு கேங்கில் இருக்கிறவங்களெல்லாம் பிரித்து விடுவார். அது கண்டிப்பாக ஜாக்லின், சௌந்தர்யா இவங்கெல்லாம் இப்போ வந்து ஒரு கோவா கேங்னு இருக்காங்க, அந்த கேங்கில் இருக்க பேரை கண்டிப்பாக சொல்லியிருப்பார். இன்றைக்கி ஓப்பன் நாமினேஷன்றனால மஞ்சரி அண்ட் நம்மளோட முத்துக்குமரனை சொல்லியிருக்கார். மஞ்சரியை சொன்னதுக்கான காரணம் வந்து உங்ககிட்ட ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் கிடையாது, ஒரு கேமை நீங்கள் அணுகிற விதம் வித்தியாசமாக இருக்குது, நம்ம என்ன இண்டிவிஜுவல் கேம் விளையாண்டாலும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வேணும், அது அவரோட பாலிசி. அருண் பொறுத்த வரைக்கும் தனக்குன்னு ஒரு குரூப், அது விஷால், சத்யா இப்படி இவங்க கூடவே சுற்றிக்கிட்டு அப்படியே அவனுங்க ஹெல்ப் வச்சு விளையாடணும்னு நினைக்கிறாரு. ஸோ அந்த ஒரு பாயிண்ட்ல உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நீங்கள் ஒரு பிரச்சனை வேணும்னே பெருசு பண்ணி அதில் வந்து நீங்கள் ஒரு கேம் ஆடுறீங்க அப்படின்ற மாதிரி அவங்கள சொல்லிட்டார். அண்ட் முத்துக்குமரன் மேலே என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீ நல்லா மேனிப்புலேட் பண்ணுற, உன்னோட மூளை மற்றவங்களோட வார்த்தையில் தெரியுது. டாக்டர் அப்படின்றது எவ்வளோ அழகாக ப்ரூவ் பண்ணுறாரு பாருங்க. மற்றவங்க பேசுகிற வார்த்தை, அதாவது போன வாரங்களில் வந்துட்டு சாச்சனா, ஆனந்தி இவங்க எல்லாம் ஒரே டீமாக இருந்தாங்களாம். முத்து, சாச்சனா, ஆனந்தி இவங்க எல்லாருமே. ஸோ அவங்களோட வார்த்தைகளோட முத்தோட மூளையை பார்க்க முடிஞ்சிச்சான். அந்த அளவுக்கு நீ வந்து உன்னோட தாட்ஸை திணிக்கிற அப்படின்றாரு. டேய், உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காடா? ஆனந்தியவெல்லாம் யாராவது மேனிப்புலேட் பண்ண முடியுமா? அவங்க எப்படிப்பட்ட ஆளுன்றது உனக்கு இன்னும் தெரியல. ஸோ இவங்களுக்கு என்னமோ ஆனந்திக்கு பேச தெரியாத மாதிரி அதை முத்துக்குமரன் சொல்லி கொடுத்து அவங்களாம் பிஹேவ் பண்ணுற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாரு. அண்ட் அதே மாதிரி தான் நேற்று சேதுநாட்டா சொல்லும் போதும் நம்மளோட அருண் சொல்லியிருப்பாரு, அந்த பிரெட் டோஸ்ட் மேட்ரு இருந்துச்சு இல்லையா, அதை வந்து முத்துக்குமரன் தான் வந்து சாச்சனா கிட்ட சொல்லிவிட்டு, சாச்சனா நீ போய் உனக்கு டோஸ்ட் பண்ணி கேளு, அது ஒரு பிரச்சனை ஆகட்டும் நான் வரேன் அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் அனுப்பிவிட்டதாகவும், அதுக்கப்புறம் அதை வந்து மஞ்சரி பேசினதாகவும், அதை வச்சு முத்துக்குமரன் ஒரு பிரச்சனை பண்ணதாகவும், ஸோ இப்படி இவங்க எல்லாரையுமே வந்து முத்து தான் வந்து ஏற்றி விட்டுறான், பிரச்சனையோட சோர்ஸாக நம்ம முத்து தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி அருண் முடிவு பண்ணிட்டாரு. அருண் வந்து இந்த அளவுக்கு சொல்றாரு, உண்மையாவே அருண் தான் மேனிப்புலேட் ஆகியிருக்கார். யாரால் அப்படின்னா விஷால். முதல் முதல்ல இனிஷியல் வீக்ல நம்ம விஷால் சொல்லி கொடுத்தாரு, முத்து வந்து நம்மளை வச்சு ஒரு கேம் ஆடிட்டு இருக்கான், நம்ம கூடவே இருக்கிறான், நமக்கெல்லாம் வந்து ஸ்ட்ராட்டஜி சொல்லி கொடுக்குற மாதிரி அவனோட தாட்ஸை நமக்கு ஃபீட் பண்ணிட்டு இருக்கான். அந்த கில்லர் காயின் டாஸ்க்கு அப்புறமா ரொம்ப முத்துவை பற்றி விஷால் பேசினார். லைக் அவன் சொல்றதை கேட்டு நம்ம செய்கிறோம், கடைசியாக நம்ம தான் போய் செருப்படி வாங்க வேண்டியதாக இருக்கும். அவன் என்ன சொன்னாலும் நம்ம அதை கேட்டவே கூடாது, அவன் சொல்றதை வந்து இருடா நாங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றதை நம்ம இது பண்ணணும், அப்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு 2 தடவை 4 தடவை சொல்லுவான், அதுக்கப்புறம் அவன் நம்மகிட்ட சொல்றதே விட்டுருவான் அப்படின்னு சொல்லி முதல் முதல்ல விஷால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணார். அதாவது சிவகுமார் ஒரு தடவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணார். அதாவது மஞ்சரி வந்து முத்துக்கு அந்த எக்ஸசைஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, 3 சர்க்கியூட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த டைம் வந்து அவங்க 2 பேத்துக்காகவும் முத்துக்காக வந்து அருண் பேசியிருப்பாரு. பட் அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையாலும் ப்ரொலாங் பண்ண போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் மஞ்சரி அண்ட் முத்துக்குமரனுக்குள்ள நல்லா பேசிட்டு இருக்கும்போது அதை கூப்பிட்டு நம்ம சிவகுமார் கேட்பார், இங்கே பாருப்பா அவங்க 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க, அவங்க 2 பேரும் சண்டை போட்டாங்கன்றதுக்காக நீ போய் முத்துக்கு சப்போர்ட் பண்ணி மஞ்சரி கிட்ட பேசின, ஆனால் பாத்தியா சண்டை போட்டு அவங்க 2 பேரும் சேர்ந்துக்கிட்டாங்க பாரு அப்படின்னு ஏற்றி விட்டாரு. ஸோ அருணுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே மண்டையில ஓடிட்டு இருக்கு. அவர் தான் வந்து ஈஸியா மேனிப்புலேட் ஆயிருக்கார் மற்றவங்க சொல்றதை கேட்டு. அதனால முத்துக்குமரன் மேல அந்த வன்மத்தை கக்கிட்டு இருக்கார். And more over easy target, முத்துக்குன்னு ஒரு பெரிய கேங் இல்லை, அவனை ஈஸியா நம்ம பொசுக்குன்னு அடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான் முத்து அண்ட் மஞ்சரியா நாமினேட் பண்றாரு.
அண்ட் விஷால், தர்ஷிகா, பவித்ரா இவங்களும் முத்துக்குமரனை தான் நாமினேட் பண்ணாங்க. ஆனால் ரீசன் என்ன கொடுத்தாங்க தர்ஷிகா அண்ட் விஷால் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, உன்னோட அந்த இண்டிவிஜுவாலிட்டி, இப்போ நீ டீமாக விளையாடும் போதும் உன்னை இண்டிவிஜுவலாக தெரிஞ்சிச்சு. ஆனால் இப்போ இண்டிவிஜுவல் கேம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் நீ வந்து உன்னோட கேம் என்ன, முத்துக்குமரன் எங்கே, நீ வாய்ஸ் அவுட் பண்ணவே மாட்ற, நீ இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. அதாவது முத்து ஒரு கிராஃப் செட் பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி செட் பண்ணிட்டு இப்போ நீ எங்கே போயிட்டேன்ற மாதிரி இருக்காங்க. எஸ், முத்துக்குமரனுக்கும் அது தெரியும். இப்போ போன வாரம் வரைக்கும் அவங்க ஒரு டீம் ப்ளே பண்ணாங்க, இப்போ தான் இண்டிவிஜுவலாக அவங்க ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இண்டிவிஜுவலாக போன வாரம் ஸ்டார்ட் பண்ணும்போது அவர் இந்த இண்டிவிஜுவல் கேமை மற்றவங்க எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அனலைசிங் டைம் அவர் எடுத்துக்கிட்டாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் போன வாரம் அந்த பொம்மை டாஸ்க் அப்படின்றது ஃபிசிக்கல் வைலன்ஸ்ன்றது டெஃபினட்டாக வரும். அவர் சும்மா போய் ரயானை ஹோல்ட் பண்ணாலே ஏன்டா இப்படி அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு அருண் வந்து அதுக்கு ஏற்றி விட்டார் இல்லையா. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களும் பயங்கர பேசப்படும் அப்படின்னு அவருக்கு ஒரு பயம் இருந்தது. ஏன் மஞ்சரியக்காக அவர் ரயானை அவ்வளோ ஹோல்ட் பண்ணார். ஆனால் அதே மஞ்சரியை நம்ம சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் பிடிச்சிருக்கும் போது அவர் கண்டுக்கவே இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி பிடிச்சிக்குவாங்கன்னு சொல்லிட்டு அவர் கண்டுக்கவே இல்லை. ஆனால் எப்போ அதை வந்து ரயான் மஞ்சரியை பிடிக்க ஆரம்பிச்சாரோ அப்போ தான் முத்துக்குமரன் உள்ளே வர ஆரம்பிச்சார். ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு வேண்டாம். ஏன்னா கில்லர் காயின் டாஸ்க்லேயே அவர் நிறைய பார்த்துட்டாரு. நம்ம கேம் அப்படின்னு நினச்சி விளையாட போய் எந்த பிரச்சனையும் வேணாம் அப்படின்னு சைலண்டாக விளையாண்டார் போன வாரம் டாஸ்க்குன்றனால. பட் இந்த வாரமும் அந்த மாதிரி வைலன்ஸ் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏஞ்சல் வர்சஸ் டெமோன் அப்படின்ற டாஸ்க் வரப்போது முத்துக்குமரன் டெஃபினட்டாக இந்த டாஸ்க்கை நல்லா விளையாடணும். ஸோ இன்னும் வந்து நம்ம அந்த கில்லர் காயின் டாஸ்கில் அடி வாங்கணும், அதை வச்சு பயந்துக்கிட்டு இருக்க மாட்டார் அப்படின்னு நம்புகிறேன். அண்ட் அடுத்ததான் வந்து நம்ம பவித்ரா சொன்ன ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மற்றவங்க எந்த ஒரு பிரச்சனைனாலும் அதுக்கு மூல காரணமாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னாங்க. எப்படி பவித்ரா எல்லாரையும் அவுட் பண்ணுறதுக்கு நம்ம தான் ஒரு காரணமாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் சார் நான் ப்ராமிஸ் பண்ணுறேன் சார், காட் ப்ராமிஸாக நான் இல்லை சார் அப்படின்னு எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டு கடைசியாக இல்லை இல்லைன்னு சொன்னீங்களே உங்களை மாதிரியா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏமா ராணாவெல்லாம் நீ வேணும்னு தானே அவுட் பண்ண, அதை நீயே சொல்லிட்ட. பட் இருந்தாலும் நம்ம சேதுன்னா கேட்கும்போது இல்லை அது ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லை, எல்லாம் தெரியாமல் நடந்துச்சு அப்படின்னாங்க. சார் ரைட் நீங்கள் சொல்லுங்கம்மா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. அண்ட் அடுத்த கோவா கேங் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ராணாவை தான் நாமினேட் பண்ணாங்க. எல்லாருமே பண்ணாங்க. அது சௌந்தர்யா, ரயான், ஜாக்லின் அப்படின்னு எல்லாருமே ராணவ் தான் நாமினேட் பண்ணாங்க. அண்ட் மஞ்சரி வந்து நம்மளோட சௌந்தர்யா பற்றி கரெக்டாக சொன்னாங்க. நீ நிறைய விஷயங்களை ஏதோ தப்பு தப்பாக பண்ணுற, ஆனால் கடைசியாக இந்த முடியை தூக்கி இப்படி போடுறது அப்படி போடுறது ஃபன்னியாக கத்துறது இதை வச்சு ஏதோ நீ கவரப் பண்ணிட்டு போயிட்டு இருக்க போல இருக்கே அப்படின்ற மாதிரி மஞ்சரி சொன்னாங்க. அண்ட் தர்ஷிகா வந்து ஜாக்லின் பற்றி ஒரு விஷயம் சொன்னாங்க. அதாவது இது வந்து நீங்கள் தனியாக தான் விளையாடணும், கப்பு ஒருத்தருக்கு தானே, நீங்கள் ஏதோ குரூப்பாக போய் டிசால்வ் ஆன மாதிரி எனக்கு தெரியுதுன்ற மாதிரி சொன்னாங்க. பட் எனக்கு அந்த பாயிண்ட்ல உடன்பாடு இல்லை. ஏன்னா ஜாக்லின் ஒரு குரூப்புக்குள்ளே போனதுக்கப்புறம் அவங்க இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. தனியாக இருக்கிறத விட அந்த குரூப்பாக இருக்கும்போது அவங்களோட கான்ஃபிடன்ஸ் இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால அவங்க கேம் பிளே நல்லா இருக்குது. போன வாரம் அவங்க ஒரு நல்ல கேம் பிளே தான் பண்ணாங்க. ஆனால் அவங்க கூட இருக்கிறதுனால சௌந்தர்யா அண்ட் ரயான் தான் காணாமல் போயிட்டாங்க.
சௌந்தர்யாவோட அந்த இண்டிவிஜுவாலிட்டி அப்படின்றது தெரியல. நிறைய சௌந்தர்யா சப்போர்ட்டர்ஸ் வந்து ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. பட் நீங்கள் யோசிச்சு பாருங்க, சௌந்தர்யா தனியாக இருக்கும்போது இதை விட நிறைய கண்டென்ட் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அது ஜாக்லின் ஓவர் ஷேடோ பண்ண மாதிரி இருக்குது. அண்ட் ரயானை வந்து அன்ஷிதா கரெக்டாக சொன்னாங்க, நீ நல்ல ஒரு கேமர். உண்மையாகவே ரயான் சூப்பராக கேம் ஆடுவார். அவருக்கு ஃபிசிக்கல் டாஸ்க் ஆகட்டும், மென்டல் டாஸ்க் எல்லாமே அழகாக பண்ணுவார், பாயிண்ட்ஸ் நல்லா பேசுவார். ஆனால் ஒரு குரூப் பின்னாடி போனதுக்கப்புறம் ஜாக்லின் சொல்கிறது கரெக்டு அப்படின்ற மாதிரி அவர் பிளைண்டாக போகிறார். அதாவது நம்ம ஜாக்லின் அண்ட் விஷால் அவுட் ஆனாங்க இல்லையா, அந்த ரவுண்டில் பார்த்தோம் நம்ம சாச்சனா கிட்ட ஜாக்லின் பொம்மை இருந்தது, சத்யா கிட்ட விஷால் பொம்மை இருந்தது, ரயான் கிட்ட சாச்சனா பொம்மை இருந்தது. அப்போ இப்படி 3 பேருமே போகாம இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின் போது ரயான் சொல்லுவாரு, நான் சாச்சனா கிட்ட இருந்து பிடிங்கிடுறேன் அப்படின்ற ஒரு டாக் போயிருக்கும். அப்போ நம்ம ஜாக்லின் சாச்சனா கிட்ட சொல்லுவாங்க, இங்க பாரு நான் ரயானை கொண்டு போய் உன்னோட பொம்மையை வைக்க சொல்றேன், அப்ப நீ என் பொம்மைக்காக வெளியே நிப்பியா அப்படின்னு கேட்கும்போது ஆ நான் நிக்கிறேன்க்கா அப்படின்னு சாச்சனா சொல்லுவாங்க. ஸோ ரயான் ஃபர்ஸ்ட் வேண்டான் வரு, வேண்டாம் பொம்மையை வைக்க வேண்டான்னு போது இங்கேருந்து ஜாக்லின் சொல்லுவாங்க, டேய் நான் சொல்றேன் நீ போய் பொம்மையை வைடா, போய் பொம்மையை சாச்சனா பொம்மையை வைடா இப்போ அப்படின்னு சொன்னா அடுத்த செகண்ட் ரயான் கொண்டு போய் உள்ள வச்சாரு. ஸோ அந்த மாதிரி அப்படியே ஜாக்லின் சொல்றத பிளைண்டா பிலீவ் பண்றாரு ரயான். ஸோ அவரோட கேமும் அந்த குரூப் ஓவர் ஷேர் பண்ணுது அப்படின்றத அன்ஷிதா கரெக்டாக சொன்னாங்க. ஸோ அருண், விஷால், ஜெஃப்ரி, அன்ஷிதா இவங்க 4 பேரை தவிர மற்றவங்க எல்லாருமே இந்த தடவை எவிக்ஷன்ல இருக்காங்க. எல்லாம் பெரிய பெரிய தலைகளாக இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக டபுள் எவிக்ஷன் இருக்கும் அப்படின்ற வாய்ப்பும் இருக்கு. பாப்போம் யார் போக போறாங்க அண்டு யார் போனால் நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் இன்னும் வேற என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.